கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது, உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக நமக்கு வருகிறது. உன்னை ரட்சிப்பதற்கு, உன்னை பாதுகாப்பதற்கு, இன்னொன்று உன்னை தப்புவிப்ப. ரட்சிக்கவும் செய்கிறார், தப்புவிக்கவும் செய்கிறார். எப்போ அவர் கூடவே இருக்கிறார். நம்மை வெண்கல அரணமா அரணாக வைத்திருக்கிற ஆண்டவர் நமக்கு எதிராக நிறைய காரியங்கள் நேரிடும் பொழுதெல்லாம் இவைகளிலிருந்து உன்னை தப்புவிக்கிறவர் நான், இவைகளிலிருந்து உன்னை ரட்சிப்பது நான், நான் உன் கூட இருக்கிறதற்கு இதுதான் அடையாளம். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நாங்கள் கூடி ஜெபிக்கும் பொழுது ஒரு சகோதரியின் மூலமாய் ஆண்டவர் எங்களோடு பேசினார். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரை போலவும் உனக்கு பாடுகள் வரும், ஆனால் ஜெயம் உன்னோடு கூட இருப்பது. நான் அதை திருப்பி பார்க்கிறேன். நிறைய வியாதிகள், நிறைய விபத்துக்கள், பல அறுவை சிகிச்சைகள், பல போராட்டங்கள், பல நஷ்டங்கள், பல இழப்புகள். எனினும் ஆண்டவர் எல்லாவற்றிலும் இருந்தும் என்னை காத்து வருகிறார், தப்புவித்து வருகிறார், ரட்சித்து வருகிறார். அவருடைய வார்த்தை பொய் கிடையாது. சொன்னால் சொன்னதுதான். நெருக்கங்கள் வருகிறதுனால அவர் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் இல்ல. இந்த நெருக்கத்தில் இருந்து உன்னை எப்படி தப்புவிக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டுமே. நெருக்கத்தில் இருந்து உன்னை எப்படி ரட்சிக்கிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமே. காரணம், அவர் நம்மோடு கூட இருந்து இவ்விதமாய் காரியங்களை செய்யக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய ஆனந்தம், உங்களுக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷம், உங்களுக்குள்ளே ஒரு பெரிய மகிழ்ச்சி தானாக வரும். என்னை ரட்சிப்பதற்காகவும் என்னை தப்புவிப்பதற்காகவும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீ எங்க கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் மறந்துடுதோம். எதிராய் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து மனமடிந்து விடுகிறோம். நோ, நீ எங்க கூட இருப்பதற்கு அடையாளமே எங்களை ரட்சிக்கிறீர், எங்களை தப்புவிக்கிறீர். இப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.